ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்தை பற்றி இந்த வீடியோவில் பேச போகிறோம். கொளத்தூர் மணி இருக்கார்ல, திராவிட கழகத்தை சேர்ந்தவர். அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஜி.ஆர் சுவாமிநாதன் அப்படிங்கிற ஒரு 6 வருஷமாக நீதிபதியாக இருக்காது, 54,000க்கு மேற்பட்ட தீர்ப்புகளை கொடுத்துருக்காரு. அவர் கொடுத்த ஒரு தீர்ப்பு ரொம்ப ரொம்ப கேவலமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அடிப்படையாக வச்சு தலைமை நீதிபதி சந்திரசூட்டுக்கே கடிதம் எழுதிட்டார். தலைமை நீதிபதி சந்திரசூட்டு முன்னாடி இந்த கடிதம் இருக்குது. இந்த கடிதத்தின் அடிப்படையில் ஜி.ஆர் சுவாமிநாதன் அவர்கள் மேலே எதுவும் நடவடிக்கை எடுக்கப்படுமா, அப்படி என்ன அந்த தீர்ப்பை கொடுத்துட்டாரு, அந்த தீர்ப்பை பற்றி சில விஷயங்களை நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அந்த தீர்ப்பு என்ன அவ்வளோ மோசமானதா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம ஜட்ஜ் பண்ண வேண்டியது இருக்குது. இந்த தீர்ப்பில் தலைமை நீதிபதி சந்திரசூட் இவர் மேலே நடவடிக்கை எடுப்பாரா, இவரோட நீதிபதி பதவிக்கு ஆபத்து வருமா அப்படிங்கிற பல்வேறு விதமான கேள்விகள் இந்த செய்தியில் இருக்குது. ஸோ கொளத்தூர் மணி என்ன பண்ணியிருக்காரு ஜி.ஆர் சுவாமிநாதன் அவர்களுக்கு எதிராக, ரொம்ப தெளிவாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் மக்களே, ஆரம்பத்திலேருந்து போகணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா 2015 ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அந்த தீர்ப்பு எதிர்த்து மேல்முறையீடு போயிருக்காங்க. மேல்முறையீட்டை விசாரித்தது ஜி.ஆர் சுவாமிநாதன் அவர்கள் 2024 மே 17ஆம் தேதி ஒரு தீர்ப்பு கொடுக்குறாரு. அந்த தீர்ப்பை தான் மிகப்பெரிய லெவலில் கண்டனம் தெரிவித்து கொளத்தூர் மணி அவர்கள் புகார் லெவலுக்கு போயிருக்காங்க. அந்த தீர்ப்பு எது சம்மந்தப்பட்டதுன்னா, 2015 பார்த்தீங்கன்னா தலித் பாண்டியன் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்காரு. அந்த தலித் பாண்டியன் என்ன சொல்றான்னா, கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மண்மங்கலம் வட்டத்தில் இருக்கக்கூடிய நெரியூர் கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஜீவ சமாதி ஒன்று இருக்குது. அந்த ஜீவ சமாதி யாருடையதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஸ்ரீ சதாசிவ பிரமேந்திர ஜீவ சமாதி அப்படிங்கிற ஒரு ஜீவ சமாதி அந்த பகுதியில் இருக்குது. இந்த ஜீவ சமாதி இவர் எப்போ எழுதியிருக்காருன்னா மே 18ஆம் தேதி எழுதியிருக்காரு. ஸோ மே 18 அந்த நாட்களை கணக்கு பண்ணி ஒரு 6 நாள் விழாவாக கொண்டாடுறாங்க. இந்த 6 நாளில் என்ன பண்ணுறாங்கன்னா அன்னதானம் போடுறாங்க. அந்த அன்னதானத்தில் பார்த்தீங்கன்னா அன்னதானம்லாம் சாப்பிட்டு முடித்த பிறகு அந்த இலையை வரிசையாக வச்சு பக்தர்கள் நேர்த்திக்கடன் அப்படிங்கிற பேரில் அந்த இலையில உருள்றாங்க. இது ரொம்ப ரொம்ப கேவலமாக இருக்குது. இது எப்படி பக்தியின் வெளிப்பாடாக இருக்கும், இதுக்கு தடை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு தலித் பாண்டியன் அவர்கள் 2015 கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு 2014 உச்சநீதிமன்றம் கர்நாடகாவில் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை தடை பண்ணியிருந்தாங்க. அதை மேற்கோள் காட்டி 2015 உயர்நீதிமன்றம் இந்த விஷயத்தை தடை பண்ணுது. இதெல்லாம் தேவையில்லாதுங்க, இதெல்லாம் செய்யக்கூடாதுங்க, இதெல்லாம் முட்டாள்தனமானது அப்படின்னு சொல்லி இந்த மூட நம்பிக்கை வந்து ஒழிக்க பண்ணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காண்டி இந்த விஷயத்தை தடை பண்ணிடுறாங்க 2015. ஆனால் இந்த தடை உத்தரவை எதிர்த்து நவீன்குமார் அப்படிங்கிற ஒருத்தர் இந்த வழக்கை நடத்த ஆரம்பிக்கிறாரு. நவீன்குமார் அவர்கள் போட்ட அந்த மேல்முறையீடு காரணமாக தான் 2024 ஜி.ஆர் சுவாமிநாதன் அவர்கள் மே 17ஆம் தேதி இந்த விஷயத்தை செய்யலாங்க, எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க, இலையில உருளணும்னு தோணுச்சுன்னா உருளுங்க, அதில் எந்த விதமான தவறும் கிடையாது. ஒவ்வொருத்தங்க பக்தியை ஒவ்வொரு மாதிரி வெளிப்படுத்துவாங்க. என்னோட பக்தியை நான் வெளிப்படுத்துகிற முறையானது உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைனா, அதனால நீங்கள் பாதிப்பு அடைய போகிறது இல்லைனா, இந்த சமூகத்துக்கு எந்த பாதிப்பும் இல்லைன்னு தோணுச்சுன்னா எப்படி வேணால் வெளிப்படுத்தலாம். இந்த அன்னதானம் சாப்பிட்ட பிறகு இதில் உருள்றான், எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பை கொடுத்துட்றாரு. இந்த தீர்ப்பை எதிர்த்து தான் கொளத்தூர் மணி அவர்கள் புகாருக்கு போயிருக்காங்க. இந்த தீர்ப்பு அடிப்படையில் கொளத்தூர் மணி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது ஒரு அபட்டமான மூட நம்பிக்கை, இது வந்து நான் உள்நோக்கம் இருக்கக்கூடிய தீர்ப்புன்னு சொல்ல, ஒரு தவறான தீர்ப்பு. ஒரு சமுதாயமானது மக்களோட அடிப்படை உரிமையில மதத்தை வந்து வழிபடுறது, கடவுளை வழிபடுறது அப்படிங்கிறது ரொம்ப சரியானதுதான், மாற்று கருத்து இல்லை. கடவுளை வழிபடுறதுக்கு ஒரு முறை இருக்குது. அந்த முறையானது முட்டாள்தனமாக இருந்துச்சுன்னா அந்த முறையை நம்ம எதிர்த்து போராடணும். அந்த முறை வந்து அடிப்படை உரிமை அப்படிங்கிற அந்த போர்வைக்குள்ளே அந்த விஷயத்தை தூக்கி ஒழிச்சுக்க கூடாது. இதனால எந்த பயனும் இல்லை அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஏன் இந்த விஷயத்தை செஞ்சு தேவையில்லாத ஒரு விஷயத்தை உருவாக்கி தேவையில்லாத முன்னுதாரணத்தை இந்த சமுதாயத்தில் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொளத்தூர் மணி அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி உச்சநீதிமன்றம் முடிவெடுத்திருக்கு, டிவிஷன் பெஞ்ச் முடிவெடுத்திருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஜி.ஆர் சுவாமிநாதன் அவர்கள் இதோட மேல்முறையீட்டு மனுவில் இந்த பக்கம், அதாவது இது வேணான்னு சொல்றவங்களோட மனுவை கேட்கவே இல்லை. அவங்க என்ன சொல்றாங்கங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூ கேட்கவே இல்லை. கேட்காம அந்த பக்கம் சொல்றதை கேட்டுட்டு மட்டும் தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. நியாயமா என்ன பண்ணுவாங்க, நான் ஒரு பிரச்சனைக்கு கோர்ட்டுக்கு வருவேன், ஆப்போசிட் ஒருத்தர் தப்பு பண்ணிட்டான்னு சொல்லி நான் கோர்ட்டில் சொல்லுவேன். ஆப்போசிட்காரருக்கு மனு கொடுப்பாங்க, என்னப்பா உன்னை பற்றி இப்படி ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கேன், நீ என்ன சொல்றேன்னு கேட்பாங்க. கேட்டுட்டு தான் ரெண்டு பேரோட வாதங்கள் அடிப்படையில் நீதிபதி முடிவெடுப்பார். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த நவீன்குமார் அவர்களோட மேல்முறையீட்டு மனுவில் தளிர் பாண்டியன் தரப்பை எதுவுமே கேட்கல. தமிழ்நாடு அரசும் இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களோட பதில் மனுவை தாக்கல் பண்ணாமல் விட்டுட்டாங்க. அதாவது அவங்க காரணங்கள் கேட்டிருக்கலாம், அவங்க டைம் கேட்டிருக்கலாம் கோர்ட்டில், அவங்களும் அதை பண்ணலை. ஸோ ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய தரப்பு நியாயத்தை கேட்காம இதில் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை இவங்க முரண்பாடாக மீறி இருக்காங்க ஜி.ஆர் சுவாமிநாதன் அவர்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சு தான் கொளத்தூர் மணி அவர்கள் கடிதம் எழுதியிருக்காங்க. ஸோ கொளத்தூர் மணி அவர்கள் கடிதம் எழுதிட்டாங்க. இப்போ அவர் மேலே நடவடிக்கை எடுத்துருவாங்களா, என்ன நடக்கும், இதற்கு முன்னாடி இந்த மாதிரி நீதிபதிகள் மேலே எதுவும் கடிதம் எழுதப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி தேடி பார்க்கும்போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா குஜராத்தில் இருக்கக்கூடிய ஒரு நீதிபதி ஒருத்தர் இருக்காரு, ஜேபி பார்ட்டிவாலா அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கார். இந்த ஜேபி பார்ட்டிவாலா என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு வழக்கில் தீர்ப்பு சொல்லும் போது இந்த நாடு முன்னேறாததுக்கு ரெண்டு தாங்க காரணம், ஒன்று இடஒதுக்கீடு, ஒன்று பார்த்தீங்கன்னா ஊழல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. நமக்கு அரசியலமைப்பு தான் இடஒதுக்கீடு கொடுக்குது, அரசியலமைப்புக்கு எதிரான கருத்தை தெரிவிச்சிருக்கார் அப்படின்னு சொல்லி 2015 இவர் மேலே வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி மாநிலங்களவை எம்பிக்கள் 50 பேர் சேர்ந்து கடிதம் எழுதுறாங்க தலைமை நீதிபதிக்கு. ஆனால் இப்போ வரைக்கும் இவர் மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படல. 2022 இந்த பார்ட்டிவாலா அவர்கள் வந்து உச்சநீதிமன்ற நீதிபதியாக பதவி ஏற்றுக்கிட்டாங்க. ஸோ இவர் மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படல. அதிகபட்சமாக ஜி.ஆர் சுவாமிநாதன் அவர்கள் மேலே அந்த புகார் மேலே நீதிபதி நடவடிக்கை எடுக்கணும் முடிவு பண்ணிட்டார்னா, கொளஞ்சியத்தின் அடிப்படையில் மதுரை கோர்ட்டில் இருக்கார்ல, அவரை தூக்கி பேர் தெரியாத ராஜஸ்தான் கோர்ட்டுக்கு மாற்றலாம் அல்லது மாவட்ட கோர்ட்டுக்கு மாற்றலாம். இந்த மாதிரி வந்து கொளஞ்சியம் வந்து இவரை இடமாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் நீதிபதிகள் செய்வாங்களே தவிர இவரை பதவி நீக்கம் பண்ணுறோம், இவரை தகுதி நீக்கம் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஒரு நீதிபதியோட தீர்ப்பு தவறாக இருக்குது அப்படிங்கிறதுக்காண்டி அதிகபட்சமாக கொளஞ்சியம் மூலமாக பரிந்துரை அடிப்படையில் இடம் மாறுதல் வேணா நடக்கலாமே தவிர இதில் வேற எதுவும் நடக்காது அப்படின்னு சொல்லி இந்த வழக்கை மேற்கோள் காட்டி, இந்த சப்ஜெக்டை மேற்கோள் காட்டி பெரிய லெவலில் சொல்கிறாங்க. ஸோ கொளத்தூர் மணி அவர்கள் கொடுத்த புகாரில் ரெண்டு விஷயம் நடக்கலாம். இந்த புகாரை காதிலே வாங்காமல் தலைமை நீதிபதி அவரோட வேலையை பார்க்கலாம், ஒன்று. ரெண்டாவது, இந்த புகார் ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்குன்னு சொல்லி அவருக்கு தோணுச்சுன்னா கொளஞ்சியத்தின் அடிப்படையில் இடமாற்றம் கொடுக்கலாம். மதுரை கோர்ட்டில் இருக்காரு, அடுத்து சென்னைக்கு வரப்போறார் கொஞ்ச நாளில், அவர் சென்னைக்கு வராமல் வேற எங்கேயோ ஒரு இடத்துல தூக்கி கூட அவரை போடலாம். வேற எதுவுமே இதில் நடக்க போகிறது இல்லை அப்படிங்கிறதான் விவரம் தெரிஞ்ச நிறைய வழக்கறிஞர்கள் இந்த சப்ஜெக்டில் சொல்கிறாங்க.
ஸோ கொளத்தூர் மணி அவர்கள் இந்த விஷயத்தில் போராடுறது உங்களுக்கு சரின்னு படுதா? ஒரு இலையில படுத்துக்கிட்டு உருண்டுக்கிட்டு நேர்த்தி கடன், இறைவனை வெளிப்படுத்துகிறேன், பக்தியை வெளிப்படுத்துகிறேன் அப்படின்னு பேசுகிறது இந்த சமுதாயத்துக்கு இனிமேல் சரியானதாக இருக்குமா? இது உபயோகமான ஒரு முறைதானா? இதனால எதுவும் பயன் கிடைக்குமா அப்படிங்கிற விஷயத்தை பர்சனலாக என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் கொளத்தூர் மணி அவர்கள் பக்கம்தான் நிற்கிறேன். அவரோட பக்தியின் வெளிப்பாடு தான். ஆனால் வெளிப்படுத்தி எந்த பயனும் கிடைக்காது அப்படிங்கிறது தோன்ற எங்களை மாணி மனிதர்கள் இந்த விஷயத்தை எதிர்க்கிறதுல என்ன தவறு இருக்குது? ஏதாவது பயன் இருக்கக்கூடிய வேலையை பாருங்கப்பான்னு சொல்கிறோம், வேற எதுவுமே இங்கே சொல்லலை. அவரோட அடிப்படை உரிமையை மீறணும் அப்படிங்கிறது எங்கள் நோக்கம் கிடையாது. தேவையற்ற நேர விரயத்தை குறைங்க அப்படிங்கிறது தான் நம்மளோட நோக்கமாக இருக்குது. ஸோ கொளத்தூர் மணி அவர்கள் சொல்கிறது எனக்கு சரின்னு படுது. உங்களுக்கு என்ன தோணுது இந்த சப்ஜெக்டில்? இதை பற்றி உங்களோட கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஜி.ஆர் சுவாமிநாதன் அவர்கள் மேலே நடவடிக்கை அப்படிங்கிற செய்திகள்லாம் பார்த்தீங்கன்னா அதற்கெல்லாம் வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.